வரணுமா? முதல்ல சொல்லி முடிச்சோன்னு வர சொல்லுமா. கொஞ்சம் நின்னுக்காங்க அப்படின்னு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது அரசு உத்தியோகம் பார்க்கக்கூடிய பிதுர் தோஷம் இருக்கு. யாருக்கு ஜாதகத்துல சூரியன் சரியில்லையோ அவங்களுக்கு ராஜாங்க உத்தியோகம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். சோதிடம் தெரிஞ்சவன் யாரா இருக்கா? எந்தி பார்ப்போம். உனக்கு சோதிடம் தெரியுமா? ஜாதகம் தெரியுமா? உண்மையா நான் சொல்றது உண்மையா பொய்யாப்பா? சூரியனுடைய நீச்சப்பட்டிருந்தால் அவனுக்கு ராஜாங்க உத்தியோகம் கிடைக்காது. அதே சூரிய பகவானை குரு பகவான் பார்த்தால் பிற்காலத்தில் கிடைக்கும். உன்னுடைய யோகம் பிற்கால யோகம். அதனால உனக்கு ராஜாங்க உத்தியோகம் உண்டுன்னு மேலிருந்து கட்டணும். காலில் விட்டுருவான். இப்போ வரக்கூடிய வேலை வாய்ப்பு நிலையத்தில் நீ அப்ளிகேஷனை போடலாம். அந்த அப்ளிகேஷன்ல உனக்கு நான் வெற்றியை தந்து செலக்ஷன் பண்ணி வேலை வாங்கி தந்துடுறேன்டா. அப்படி வேலை வாங்கி தந்துட்டா முத மாத சம்பளத்தை இந்த கோயிலுக்கு கட்டணும். மாற்ற மாட்டிய? காலில் விட்டுவா. கண்ணை மூடி உட்கார். இந்தாப்பா, வெற்றி அடைவாய். கனியை பத்திரமா வீட்டில் கொண்டு வைக்கணும், தொலைச்சிடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாது. எனக்கு தர வேண்டிய பணம் இருக்கு வாங்கிட்ட, கொடுத்து ஓடு.
மண்டை
என் பொம்பளை பிள்ளைக்கு உடல்நிலை சரியாகணும்னு கேட்டு வந்தது நீயாப்பா?
தெரியாது.
மகனே நீயா? உங்க பொம்பளை பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லையா? அது வேற, இது வேற. உன்னுடைய மகனை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அந்த பிள்ளையினுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு மன அதிர்ச்சி மிகுந்த ஒரு பய உணர்வும் ஒரு வகையான தீய சக்தியும் அவளுடைய மன உணர்வை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கு.
அந்த சக்தியை மாற்றி அவளை தெளிவாக உணவு உண்ண சொல்லி வாழ வச்சா போதும்டா. அதுக்குரிய நேரம் எப்படும் நான் கேட்டேன். அமாவாசை வர கால அவகாசம் இருக்கு. இன்னும் பதினஞ்சு நாட்கள் நீ பொறுமையா இருக்கணும். அதனால நாளை நாளைய மறுநாள் அது வர மூன்று கனியை அறுத்து ஒவ்வொரு நாளும் சாறு புளிந்து கொடுத்து தேய்ச்சி குளிக்க வைக்கணும். மெல்ல மெல்ல சரியாகும், வெற்றியாக்கி தரேன், கவலைப்பட வேண்டாம். எல்லா பக்தர்களும் நல்லா கவனிச்சுக்காங்க. மணி ரெண்டு ஆகுது. இதுல சுகர் பேஷண்ட் இருப்பீங்க, ஹார்ட் பேஷண்ட் இருப்பீங்க. எவ்வளவு தூத்துக்குடி எல்லை, தூத்துக்குடி எல்லை சித்த வைத்தியம் தெரிந்த என்னை சிவத்துவமாய் வழிபடும் ஒருவன். கேக்கா கேக்கா கேக்குறியா? என்ன கேக்கு? என்ன கேக்கு? தூத்துக்குடி எல்லை. மனம் கனிந்து. சரிப்பா, கலங்க வேண்டாம். உன்னுடைய ஆத்மாவை நான் அறிந்து பார்க்கின்ற பொழுது, ஏமா என்னம்மா அவசரம், என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? முந்தைய பிறவியில் உன்னை யாருன்னு நான் கேட்டேன். இவன் தேரையர் வழியில் வந்தவன் அப்படின்னு உத்தரவு. தேரையர்னா யாருப்பா? அகத்தியனுடைய சீடன். அந்த தேரையருடைய ஆத்மாவனுடைய ஒரு அற்புதமான ஆசியை பெற்ற நீ இப்பொழுது வைத்திய நிலைகளை கை கொண்டு தொழிலாக நடத்தினாலும் உன்னுடைய மனதுக்கும் பிடிக்காத சூழ்நிலையும் குழப்பமும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதுல ஒரு வீட்டில் பிறந்தவர்களுடன் நடைமுறையாலும் உன் உள்ள வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா? அரசு அவார்டு கிடைக்கக்கூடிய ஒரு நிலைகளும் வருவது போல இருந்து தடுமாறி சென்றன. புரியுதா? ஆனா உன்னுடைய உடலை நான் ஆராய்ந்து பார்த்தேன். ஒரு மகாசக்தியினுடைய அருள் உணர்வு உன்னுடைய மேனியில் உண்டு. அது ஒரு தூய ஆத்மா. நல்லா புரிஞ்சுக்கணும். அவைகள் எந்த ஆலயத்துக்கு சென்றாலும் எந்த தெய்வீகத்தை உணர்ந்தாலும் உடலை ஒரு உலுக்கும், ஒரு மின் உணர்வும் உன்னுடைய மேனியில் தோன்றும். சில வேளைகளில் தன் உள்ளத்தில் தோன்றுகின்ற பொருள்கள் பச்சிலைகளெல்லாம் உன் கண்களுக்கு தெரியும். அவைகளின் மூலமா இந்த தொழில் நடக்கு. இப்ப மீண்டும் இந்த தொழிலை வளப்படுத்துவதற்கும் தெளிவுபடுத்துவதற்கும் எனக்கு வழி வேணும்னு நீ கேட்க வந்திருக்க. ஒரு தெய்வ சக்தியும் வேணும்னு கேட்கிற. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வரலாம். நீ உட்கார மகனே, பக்கத்துல உட்காரு. வேற என்னப்பா வர வேணும்? வேற என்ன வேணும்?
எனக்கு தெரியாததா?
அதையெல்லாம் உனக்கு தந்திருக்கேன். என்னை நினைத்து நீ துதி பாடிக்கலாம், தொழிலை நடத்திக்கலாம். என் துணை என்னால உண்டு. கொஞ்சம் மனம் விட்டு பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இடைப்பட்ட நாளில் ஒரு நாள் வந்து பேசிக்கலாம். வெற்றி உண்டு. கருப்பசாமி கிருஷ்ணகிரி எல்லை, கிருஷ்ணகிரி சர்வமங்களம் நமஸ்து. நல்லா இருக்கு பாட்டு. இன்னொரு தூரம் காலைல விழுந்துக்கப்பா, நான் என்னன்னு கேக்குறேன். ஓ, நலம் விசாரிச்சா தெரிஞ்சிடும். சரி, வரலாம். உனக்கு என்ன வர வேணும்ப்பா? கொஞ்சம் கண்ணை முடிக்க, உன் உள்ள நான் வாரேன். காலில் விழுந்துட்டு வரலாம். நம்மளை பார்த்து சிரிக்காரு இந்த கருப்பசாமி, கூப்பிட மாட்டேக்காருன்னு நிறைய நினைக்கிறேன். ஒரு கசவாடிக்க கருத்த உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது மூணே கால் வருஷம் நீ நடத்துகிற தொழில் உனக்கு நஷ்டப்பட்டு மனவேதனை அடைந்து அடுத்த தொழில் என்னன்னு தெரியாத கண்ணு கட்டினது மாதிரி இப்ப நீ உட்கார்ந்து இருக்கப்பா. வாஸ்தவமா தப்பா? இதனால அடமானமா போன பொருள்கள் பல.
இழந்து போன நண்பர்கள் பல, உனக்கு கீழ் பணி செய்யக்கூடிய மனிதர்களால் நீ நஷ்டம் அடைந்தது பல. வாஸ்தவமா தப்பா? இப்போ அடுத்து நடத்துவது என்ன? அடுத்து என் தொழிலுக்கும் என் குடும்பத்துக்கும் வழி என்ன என்பது உன் கேள்வி. வீட்டுல பெண்மகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மனதில் வேதனை, குழப்பம், இவை அனைத்தும் இருக்கு. கால் வந்துட்டு வா. முடிச்சுக்கலாமா? கண்ணை முடிக்காப்பா. அயல் மாநிலத்திலிருந்து ஒரு நண்பனுடைய தொடர்பால் உனக்கு தொழில் தொடங்கும். அதுக்கு பண உதவி நான் கருப்பசாமி தாரேன். இந்தா வெற்றி அடைஞ்சுக்கலாம், நிலைமை நல்லா இருக்கும், உயர்வாக்கி தாரேன். தொழில் பார்க்கவா அல்லது வேற எதையும் தொழிலை பார்த்து அதை நான் பாட்டத்துக்கு கொடுத்துட்டு அமைதியா உட்காரலாமா? இதுதான் உள்ளத்துக்குள்ள இருக்கு. காலில் விழுந்துட்டு வா. சொந்த மனையை எதுக்கு நம்ம கொடுக்கணும்? வாப்பா வரலாம். விவசாயத்துல போர் போடலாம். அந்த இடத்துக்குள்ள நான் கால் மிதிக்க, குண்டக்க மண்டக்கான்னு விளைய வைக்க, அற்புதமா செல்வத்தை பெருக்கி தாரேன், தொழிலையும் நல்லா ஆக்கி தாரேன். உன் மகனை உன்கிட்ட கொண்டு சேர்க்க வேற என்ன வர வேணும்? இதுதான் கால் விட்டுவா. அந்த விவசாய நிலத்துல கொண்டு போய் இதை பதிச்சிருப்பா. வெற்றி உண்டு, செம்மையா இருப்ப. பல்லடம் எல்லை, பல்லடம் கோவை பல்லடம். காலில் விழுந்துட்டு வரலாம். நல்ல காலில் விழலையா? இன்னொரு தடவை விழுந்துட்டு வா. என்னன்னு வாமா, கண்ணீர் விடாம கவனமா கேட்டுக்கா. கருப்பசாமி, உலகத்துல எத்தனை தெய்வம் இருந்தாலும் அத்தனையும் மறந்துட்டு நீ தான் தஞ்சம்னு நான் சரணாகதியா ஆயிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு இவ்வளவு பெரிய சோதனை எதுக்குன்னு உன் உள்ளத்துல ஒரு வருத்தம்.
அதை நான் உண்மையா இப்ப விளக்கம் சொல்லும் பொழுது நீ அறிவோட உணர்ந்துக்கிடணும். ஒரு சில மக்களுக்கு சில குறிப்பிட்ட காலம் கழிந்து மாங்கல்யத்தால் ஆபத்து வரும்னு சில உத்தரவு இருக்கும். சில பேர்களுக்கு மன உபாதை உடற்கண்ட வரும்னு கட்டளை இருக்கும். இந்த நிலைகளை பக்தியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு வேற பக்கம் திருப்பி அந்த சோதனையை மாத்திட்டு குறிப்பிட்ட காலம் கழிந்து அந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கக்கூடிய விதியும் அமையும். அந்த விதிதான் இப்பொழுது உனக்கு வந்திருக்கு. காலம் அமைதி. ஆனா இப்போ உன்னுடைய கணவனுடைய மனதை நான் பார்க்கும் பொழுது உன்னை ஒதுக்கிட்டு தனிப்பட்ட முறையில வாழலாம்னு அவன் ஒரு முடிவு எடுத்து வச்சிருந்தான் ஆறு மாதங்களுக்கு முன்னால. என்னுடைய சக்தியால் அவன் உணர்வை திருப்பி மெல்ல மெல்ல அங்க இருக்கக்கூடிய பாசத்தை அறுத்து உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நேரம் எனக்கு வந்தாச்சு. கண்ணை மூடி உட்கார்.
என் பசங்க என் பசங்க இல்லாத என்னால இருக்க
வைகாசி விசாகத்துக்குள்ள உன் குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தந்துருவேன். பிள்ளை குட்டி அனைவரையும் மங்களகரமா வாழ வச்சிருவேன். கவலைப்படாம இரு, செம்மையா இருந்துக்கலாம் மகளே, சந்தோஷமா இரு.
என்னோட தான் படுத்து எழுந்திருப்பாங்க. இன்னைக்கு ஆறு மாசமா என் குழந்தைங்க என்னோட.
ஒண்ணு இல்ல, வருத்தப்படாத வருத்தப்படாத வருத்தப்படாத. நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் வரை வாழும் மகன். நான் உட்கார்ந்த இடத்த விட்டு